World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக இன்று சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்துள்ள எங்களது அருமைக்கும் பாசத்திற்கும் உரிய சனி வாழ்க குணசேகரன் ஐயா அவர்கள் ஒரு 5 நிமிடம் சிற்றுரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக இந்து சமுதாய ஒற்றுமை. தர்மசாஸ்தா ஜோதிட நிலையத்தினுடைய 3ஆம் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனுடைய நிறுவனர் மணிகண்ட ராஜா அவர்கள் தனி ஒருவன் அப்படிங்கிற படத்தினுடைய தலைப்பு போல ஒரு தனியாக ஒரு நபர் வந்து இவ்வளவு ஒருங்கிணைச்சு செய்கிறதுனால ரொம்ப கஷ்டம். ஒரு விழா நடத்துகிறதா இருந்தாலும் சரி, கிளாஸ் எடுக்கிறதுனால இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலே தீர மாட்டேங்குது. ஏன்னா மைண்டு வெவ்வேறு விதமாக டைவெர்ட் ஆகுது. எல்லா பிரச்சனையும், உள்நாட்டு பிரச்சனை, வெளிநாட்டு பிரச்சனை, மாணவர்கள், குடும்ப நிலை, எல்லா சூழ்நிலையும் அனுசரித்து ஒரு விழா நடத்துறதுன்னா அதுக்கு ஒரு மனைவிங்கிற கிரகமும் வேலை செய்யணும், குடும்ப நண்பர்களும் வேலை செய்யணும், அவருடைய மாணாக்களும் நல்ல ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது ஒரு 5 நிமிடம் தலைப்பு கொடுத்துருக்காங்க. நாங்கள்லாம் ஆரம்ப காலத்தில் அண்ணா மணி என்ன பேச்சை கேட்டு தான் நிறைய விஷயங்களை அவருக்கு தெரியாமல் சேகரிச்சிட்ருப்போம். ஆனால் அண்ணனே மறந்துருப்பார் சில விஷயம். அவர் சொல்லுவார், 6ஆம் இடம் அடமானம், 7ஆம் இடம் தன்மானம், 8ஆம் இடம் அவமானம், 9ஆம் இடம் பெருமானம், 10ஆம் இடம் வருமானம், 11ஆம் இடம் தீர்மானம், 12ஆம் இடம் வெறுமானம் வார். இந்த 6 7 8 9 10 11 12 அப்படி ஒரு மானம் மானம் அப்படிங்கிறதுலையே ஒரு அழகான கருத்தை சொன்னது அண்ணன் நம்மளுடைய நண்பர் பொன் சக்திவேல்ராஜன். அவர் வந்து அப்படியே டெவலப் பண்ணிகிட்டே இருப்பார். அது நிறையா கூட்டங்களில் சொல்லுவார். அண்ணன் மறந்துருப்பார், நாங்கள் அந்த கருத்தை விடுறதில்லை. அப்போ ஒரு ராசியில் இந்த 6 7 8 லக்ன அதியோகம், ராசி அதியோகம், இதெல்லாம் பேசிக்கல் கிளாஸாக இருந்தாலும் எதுன்னு அடிப்படையில் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் மணி அண்ணன் அவர்கிட்ட இருந்து தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
லக்ன அதியோகம் 6, 7, 8 சுபகிரகங்கள் இருந்தால், சந்திரன அதியோகம் 6, 7, 8 சுபகிரகங்கள் இருந்தால் அப்படிங்கெல்லாம் இருக்கிறது. ஆனால் பண்டமண்டல் என்ன அப்படின்னா 9, 10க்கு அந்த இடம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஜீவனஸ்தானத்துக்கு 9, 10, 11 இந்த தொடர்பு இருக்கும். இது எல்லாமே அண்ணன் நிறைய விஷயங்கள், அதாவது 92, 93 நம்ம பள்ளிப்பாளையம் சங்கம் ஜோதிட சங்கம் ஆரம்பித்தப்போ அண்ணன் கூட்டிகிட்டு வந்து ஒவ்வொரு விஷயம் பாவகத்தினுடைய மையப்புள்ளியிலிருந்து எப்படி கிரகங்கள் எடுக்கணும், பாவக சக்கரத்தை 2 நிமிஷத்தில் போகிறது எப்படி, அஷ்டவர்க்கத்தை கண்ணை மூடிட்டு 2 நிமிஷத்தில் சொல்ல முடியுமா, சொல்ல முடியும், ஓரைகளை எப்படி பிரிச்சுது, எல்லாம் பண்டமெண்டல்ஸு ஒரு பல்கலைக்கழகத்தில் தேவையான புக்லெட்டுக்கிட்ட இருந்து அண்ணங்கிட்ட இருந்து நாங்கள் அப்படியே என்ன சொன்ன பக்கத்தில் ராகு மாதிரி இருந்து திருடிட்டோம். ஏன்னா ராகு தானே நிழல் கிரகம், அப்படியே அவர் நிழலாக இருந்து நிறைய விஷயங்களை திருடிட்டு இருக்கோம். அப்போ எல்லாமே நம்ம பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் ஞாபக சக்தி அதிகமாக வேணும். ஒரு ஜாதகத்தை எடுத்து போட்ட உடனே ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளார நடப்பு என்ன, என்ன காரணத்துக்கு வந்திருக்காங்க. அண்ணா இன்னி வரைக்கும் பாருங்க, ஜோதிடம் போட்டு வந்த உடனே பாயிண்ட்டை சொல்லிடுவார், இது இப்போ பிரச்சனை தீர்ந்து போச்சு, வேற எதுவும் சொல்ல மாட்டார். அப்போ அந்த அளவுக்கு பிரச்சனை என்ன, அதுக்கு தீர்வு எப்போ. நம்ம ஏகப்பட்ட அதாவது என்ன தியரியை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு வந்தால் தான் சக்ஸஸ் ஆக முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, நிறைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுங்க, உங்களுடைய ப்ராக்டிக்கல் அந்த இதை வந்து நீங்கள் கொண்டு போக, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்போ பாரம்பரியத்திலிருந்து அப்படியே அண்ணன் நாடி மிருகநந்தி நாடியில் தாராபுரம் ஆர்ஜி ராவ் ஐயாவை குருகுலத்துக்கு தாராபுரத்துக்கு கூட்டிகிட்டு வந்து ஐயா, நம்ம ராமசுப்பையா, எல்டி சாரு, மணியன் அண்ணன் இவங்கெல்லாம் வந்து அந்த பிருகநந்தி நாடினா பண்டமண்டல் என்ன, இது எல்லாமே கிளாஸ் எடுத்து வருஷம் வருஷம் 2 வருஷம் கிளாஸ் எடுத்து அதுக்கப்புறம் அவர் விட்டு போனதிலிருந்து அடுத்த டெவலப்மெண்ட் என்ன, இது மாதாந்திர கூட்டம் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்லி வருடாந்திர கிளாஸ் நடத்தி எளிய மாணவர்களுக்கு கூட நெத்தி அடி மாதிரி 2 கிரகத்தை வச்சு கூட சொல்லலாம், 3 கிரகத்தை வச்சு சொல்லலாம், நாளைக்கு என்ன நடக்கிறதுன்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு வந்தது. அப்போ எல்லாமே காரணம் வந்து என்ன சொல்கிறதுன்னா அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறோம். அப்போ ஜோதிடனுடைய பரிணாம வளர்ச்சி பார்த்திங்கன்னா இன்றைக்கி அடுத்தடுத்த அடுத்த கட்டங்களில் போயிட்டே இருக்குது. இப்போ கொரோனாவுக்கு முன்னால், கொரோனாவுக்கு பின்னால். அப்போ கொரோனாவுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு என்ன சொன்னால் ஒரு பரவலாக செய்தி போகலை.
இந்த கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸு, ஜூம் மீட்டிங்கு இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் டெக்னாலஜியை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இந்த டெக்னாலஜி தான் கடைசி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துருக்கு. அப்போ ஒரு பாதிப்பு வந்தாலும் இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. ஜப்பான் மேலே எப்படி அமெரிக்கா அணுகுண்டு போட்டதுக்கப்புறம் அந்த நாடு ஒரு அபரிதமான வளர்ச்சி அடைஞ்சதோ, அந்த மாதிரி கொரோனாங்கிறது வந்ததுக்கு அப்புறம் தான் ஜோதிடம் இன்னும் கொஞ்சம் வேகமாக வளர ஆரம்பிச்சுது. அப்போ புது புது கருத்துக்களை நிறையா சொல்லுவாங்க. நம்ம பேலன்ஸ் அண்ணன் சரவணன் சோமசுந்தரம் அவருடைய கண்டுபிடிப்புலாம் அற்புதமாக இருக்குது. இனி வெளி வரல அவருடைய கண்டுபிடிப்பு. ஒவ்வொரு விஷயத்தையும் நானும் சில கூட்டங்களில் பேசுகிறது, யூடியூப்பில் பார்ப்போம், நேரடியாக பார்ப்போம். அற்புதமான கருத்து. அபிஜித்தை பற்றி பேசியிருந்தார். அபிஜித்துங்கிறது உத்திராடம் திருவோணம் அந்த இடத்துக்கு மட்டுமா? காலையில் உதயம், அஸ்தமனம், உச்சி, அந்தி, அதாவது இரவு உச்சி, அது மட்டுமே எடுக்கிறதா? ஒவ்வொன்றுக்கு 10ஆம் இடத்தை வச்சு நவாம்சம் வச்சு இது எடுக்கிறதான எவ்வளவு அற்புதமாக கண்டுபிடிச்சிருக்காரு. அப்போ அந்த கண்டுபிடிப்பு சாதாரண நாள் இல்லை. ஒவ்வொரு விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சி எடுத்து இன்னைக்கு ஈஸியாக வெளியிட்டுறாங்க. ஆனால் அதை வந்து நம்ம சேகரிக்க முடியலங்கிறதா வருத்தம் இருக்குது. அப்போது நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. ஏன்னா அடுத்த லெவலில் இருக்குது, அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அவரது ஷேர் மார்க்கெட் கூட ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். இந்த நாள்லேருந்து தங்கம் வாங்குங்க, ரைஸ் ஆகும், அதுக்கப்புறம் விற்றுருங்க, இறங்கும். ஆனால் அதே மாதிரி நான் வாட்ச் பண்ணி பார்த்தேன், கோல்டு ரேட்டு ஏறிட்டு இருந்தது. அவர் சொன்ன டேட்டுக்கு மேலே அப்படியே சரிஞ்சுது. இதையும் பார்த்தேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த மாதிரி பொதுக்கூட்டங்களில் கிடைக்கும்போது ஜோதிட மாநாட்டில் தான் அவங்கள நம்ம உயர்த்தி பேசணும். அப்போ ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் மிகச்சிறப்பாக இருக்கக்கூடியது. இதுக்கெல்லாம் என்ன சொன்னால் ஒரு தனிநபர்னால முடியறதில்லை, நம்மளுடைய சங்கங்கள் மூலியமாகத்தான் அதை வெளிப்படுத்தி கொண்டு வர முடியும். இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் வந்து ஆன்லைனில் நல்லா ரீச் ஆனது வந்து கோவில்பட்டி அண்ணா முத்துப்பாண்டி அவர்களை இந்த இடத்துல பாராட்டாமல் இருக்க முடியாது. ஏன்னா அப்டுடேட் உலகம் பூராமே ரீச் ஆகுது. எல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, எங்கேயோ இருக்கிற மனிதர்களை ஒன்றும் சேர்த்து அது கொண்டு வரக்கூடியது இயற்கையினுடைய அமைப்பு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து மனசில் சேகரித்து வச்சிருந்து, ஏன்னா எதுக்கு இந்த இடத்துல சொல்ல வரேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தர்கிட்ட என்ன சிறப்பு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். நம்ம இளம்பிள்ளை ஆசிரியர் டிஎன்ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸுக்கு கூட போகாமல் சாதாரணமாக பார்த்துக்கிட்டு அவர் யூடியூப்பில் நடந்த விஷயங்களை அற்புதமாக விளக்கி சொல்கிறாரு.
ஐயா ஏன்னா அப்படின்னா பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணக்கூடிய திறமை அவர்கிட்ட இருக்குது, அது வெளிப்படுத்தக்கூடிய திறமையும் இருக்குது. இப்போ ஒவ்வொரு நபர்கிட்டையும் இருக்குது. இப்போ இதெல்லாம் ஒருங்கிணைச்சு நம்ம இந்த விழாவுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் எல்லாரையும் சந்திக்க முடியல. இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணக்கூடிய ஐயா மணிகண்ட ராஜா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டுக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் சந்திக்க முடியறதில்ல. இவங்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணம். இதுக்கு என்ன செலவாகுது, இது சாதாரணமாக ஒரு ஃபேமிலியில் நடக்கக்கூடிய விசேஷங்களில் அந்த வரவு செலவு கணக்கு பார்த்தோமே கட்டுப்படி ஆகிறது இல்லை. இது எப்படி நடத்துகிறாங்கன்னு எங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. அவர் அந்த குறிப்பிலேயே போட்டிருக்காரு, எந்த விதமான டொனேஷனும் வாங்குவதில்லை அப்படின்னு போட்டு ஒரு விழா நடத்தி 2 நாள் நடத்துகிறாருன்னா அது ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு இது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மருதமலை குருஜி ஐயா அவர்கள் வந்து முதல் முதல்ல நம்ம பள்ளிப்பாளையம் அந்த கொரோனா காலத்தில் முதல்ல வந்து திறந்து வச்சார். அதாவது சொல்லுவாங்க அந்த காலத்தில் அந்த லாட்ரி சீட் வித்த கைராசி மன்னன் KS Sekar அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க. ஐயாவுக்கு ஒரு கைராசி உண்டு. எந்த இடத்த திறந்து வச்சாலும் அது அப்படியே வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய அச்சையை பாத்திர மாதிரி அது ரொம்ப டெவலப் ஆகுது. பெருந்தன்மை பெரும்போக்கு நிறைய இருக்குது. ரொம்ப எளிமையாக இருந்து எப்படி தான் கலந்துக்கிறாங்கன்னு தெரியல. பாலமுருகன் ஐயாவுக்கு நானும் கேள்வி கேட்டேங்க, உங்களுக்கு எப்படி தான் வருமானம் வருது, எல்லா மீட்டிங்கிலும் கலந்துக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறீங்களா? எல்லா மீட்டிங்லையும் கலந்து அந்த ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் வந்துட்டுருக்கோம், நியூஸ் வெளியிட்டே இருப்பார். நானும் எப்படி தான் தெரியல, இப்போ சார் பசங்கள்லாம் டெவலப் ஆகிட்டாங்க, வருமானது பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் எல்லா விழாலையும் அவரும் கலந்துக்கிறாரு. அதுக்கும் ஒரு மனசு வேணும், சிறப்பு வேணும். இப்போ நம்மளால முடியறதில்ல, வீட்டில் உட்காந்து எந்திரிச்சு போகிறதுனாவே கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் எல்லா இடத்துக்கு போயிட்டு இந்த ட்ராவல் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து குடுப்பினை வேணும், மனசு வேணுங்கிறத விட குடுப்பினை வேணும். அந்த குடுப்பினை இருக்கிறதுனால தான், ஏன்னா தகவல் தொடர்பு உடனுக்குடனே கிடைக்கிறது. அதெல்லாம் அவங்களுடைய தெய்வத்தினுடைய வரப்பிரசாதங்கள் தான். அப்போ ஏன் நான் வந்து ஜோதிட கருத்தை இந்த வரைக்கும் பேசலை அப்படின்னா, அண்ணன் மணி அண்ணன் இருக்கிறாரு. ஏன்னா தலை இருக்க வாழாடக்கூடாதும்பாங்க. அவர் கருத்து சொல்கிறது, அவர் இல்லாதப்ப என்ன வேணாலும் பேசுவேன். அண்ணன் இருக்கிறாரு, அவர் வந்து கருத்தை சொல்வார். வாய்ப்பளித்த சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் பொறுப்பாளர் அவர்களுக்கும் நிர்வாகி அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.
அடுத்ததாக சனி வாழ்க குணசேகரன் ஐயா அவர்களுக்கான காணொலி உங்கள் முன்னால் இந்த திரையில்.
சனி கொடுத்தால் யார் கெடுப்பார்? இவர் மேடையில் பேசினால் மயங்காதவர் யாரும் உண்டோ? மேடையில் இவர் பேசும் அத்தனை சொற்களும் சொற்கள் அல்ல, முத்துக்கள். மாலையாக தொடுக்க இந்த ஜென்மம் போதுமா? சனியை பார்த்து பதறியவர் 1000 பேர் இருக்க, சனி பகவானின் பெருமையை உலகெங்கும் சொல்ல தன் பெயருக்கு முன்னால் சனி வாழ்க என்று போட்டுக்கொண்டவர் இவர்தானே. நாடி ஜோதிடத்தில் நாடியாய் இருந்து வரும் தனது குருநாதருக்கு பெருமை சேர்த்து நாடி ஜோதிடத்தை நாடெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கும் நீங்கள்தான் ஐயா உண்மையான சீடன். குரு எவ்வழியோ சீடனும் அவ்வழி. நாடி ஜோதிடத்தின் சிறப்புகளை நாடெங்கும் பரப்பி சனி பகவானின் அம்சங்களை தன் பெயரிலேயே வைத்துக்கொண்டு ஒவ்வொரு மேடையிலும் ஜோதிட முத்துக்களை அள்ளித்தெளிக்கும் சனி வாழ்க குணசேகரன் ஐயா அவர்களை கௌரவிப்பதில் பெருமை கொள்கின்றது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.